வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மின்கட்டணம் தொடர்பான யோசனைகளை நாளை முதல் வழங்கலாம், மக்களுக்கு வந்த அறிவிப்பு. முக்கியஸ்தர்கள் மற்றும் வழிபாட்டு தலங்களுக்கான பாதுகாப்பு தொடர்பில் முக்கிய தீர்மானம். புதிய சபாநாயகர் யார்? ஆளும் கட்சி கூட்டத்தில் இன்று தீர்மானம். சபாநாயகராக வருவதற்கு கலாநிதி பட்டம் தேவையில்லை, சமல் ராஜபக்ஷ விளக்கம். ஜனாதிபதி அனுரவுக்கும் பிரதமர் மோடிக்கும் இடையிலான சந்திப்பு இன்று. வரி செலுத்துவோருக்கு வந்த முக்கிய அறிவித்தல். கடன் மறுசீரமைப்பு விவகாரத்தில் அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டில், நாமல் குற்றச்சாட்டு. போதையில் கைகலப்பு, முல்லைத்தீவில் குடும்பஸ்தர் அடித்துக் கொலை.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்வென விரிவான செய்திகள். மின்சார கட்டண திருத்த பிரேரணைக்கான பொதுமக்களின் கருத்துக்களை பெறும் நடவடிக்கை நாளை முதல் ஆரம்பிக்கப்படும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதன்படி ஜனவரி எட்டாம் தேதி வரை இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதற்கமைய பொதுமக்கள் நாளை முதல் தமது ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்களை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு ஆறாவது தளம் இலங்கை வங்கி வர்த்தக கோபுரம் கொழும்பு மூன்று என்ற முகவரிக்கும் info at P U C S L dot G O V dot L K என்ற மின்னஞ்சல் முகவரிக்கும் யோசனைகளை முன்வைக்க முடியும். பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு இரண்டு ஏழு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணிலும் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் சமர்ப்பிக்கலாம். இலங்கை மின்சார சபையினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள மின்சார கட்டண திருத்த யோசனை தொடர்பான இறுதி தீர்மானம் எதிர்வரும் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
முக்கியஸ்தர்கள், ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகள் மற்றும் முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு விடயத்தில் விரைவில் மறு ஆய்வு செய்யப்பட உள்ளது.
அச்சுறுத்தல் மதிப்பீட்டை தொடர்ந்து வழங்கப்பட வேண்டிய பாதுகாப்பின் வலிமை குறித்து முடிவெடுக்கப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. சில முக்கியஸ்தர்களுக்கு தற்போது நூற்றுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு பணியாளர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இருப்பினும் சில முக்கியஸ்தர்கள் வேறு இடங்களுக்கு பயணம் செய்ய வேண்டியிருந்தால் அந்தந்த போலீஸ் நிலையங்களிலிருந்து கூடுதல் பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மத வழிபாட்டு தலங்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது குறித்தும் இந்த ஆய்வு திட்டத்தின் கீழ் மறுபரிசீலனை செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
புதிய சபாநாயகர் ஜார் என்பது தொடர்பில் இன்று இடம்பெறவுள்ள ஆளுங்கட்சி குழு கூட்டத்தின் பின்னர் தீர்மானம் எடுக்கப்படவுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்துள்ளார்.
கலாநிதி பட்டம் தொடர்பில் ஏற்பட்ட சர்ச்சைக்கு காரணமாக அசோக ரன்வல சபாநாயகர் பதவியிலிருந்து விலகினார். கல்வி தகமைகளை உறுதிப்படுத்தும் வரை குறித்த பதவியிலிருந்து தற்காலிகமாக விலகுவதாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி பத்தாவது நாடாளுமன்றின் முதல் அமர்வில் அசோக சபுமல் ரன்வல சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறான பின்னணியில் சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு எதிராக கொண்டுவரப்படவுள்ள அவநம்பிக்கை பிரேரணைக்கான கையொப்பங்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் அண்மையில் ஆரம்பிக்கப்பட்டன. எவ்வாறாயினும் புதிய சபாநாயகர் தொடர்பில் இன்று இடம்பெறும் ஆளுங்கட்சி குழு கூட்டத்தின் பின்னர் தீர்மானிக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த வாரத்தில் பாராளுமன்றம் கூடி நாளை மற்றும் நாளை மறுதினம் இரண்டு நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது வெற்றிடமாக உள்ள சபாநாயகர் பதவிக்கு புதிய சபாநாயகர் நாளை தேர்வு செய்யப்பட உள்ளார். அதன் பின்னர் வழமை போன்று பாராளுமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை தற்போது நாடாளுமன்றத்தில் ஏற்பட்டுள்ள சபாநாயகர் பதவிக்கு அடுத்த நாடாளுமன்ற தினத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவரின் பெயரும் முன்மொழியப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார்.
சபாநாயகராக வருவதற்கு கலாநிதி பட்டமோ கல்வி சான்றிதழோ தேவையில்லை. நாடாளுமன்றத்திற்கு தெரிவான எவரும் சபாநாயகராக முடியும் என்று முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல கலாநிதி பட்டம் பெற்றவர் என்ற விவரங்களை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தால் மட்டுமே பிரச்சினை ஏற்படும். கலாநிதி பட்டம் தொடர்பான சர்ச்சை வெடித்ததை அடுத்து சபாநாயகர் பதவியிலிருந்து ரன்வல விலகியது பாராட்டுக்குரியது என சமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது ஒரு பெரிய பிரச்சினை அல்ல என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் நரேந்திர மோடிக்கும் இடையிலான சந்திப்பு இன்று நடைபெறவுள்ளது.
அதே நேரத்தில் மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதியை உத்தியோகபூர்வமாக வரவேற்கும் நிகழ்வு இன்று இந்திய ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி மற்றும் அவரது குழுவினர் பயணித்த விமானமானது நேற்று மாலை சுமார் ஐந்து முப்பது மணியளவில் இந்தியாவின் புதுடில்லியில் அமைந்துள்ள இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தது. அங்கு இந்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் எஸ் முருகன், இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா மற்றும் ராஜதந்திரிகள் குழுவினர் ஜனாதிபதியை வரவேற்றனர். அதன் பிறகு இந்திய நிதி மற்றும் பெருநிறுவன விவகார அமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மற்றும் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோர் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடினர். இந்நிலையில் ஜனாதிபதி மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இடையில் பேச்சுவார்த்தை இன்று இடம்பெறவுள்ளது. பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லமான ஹைதராபாத் இல்லத்தில் நடைபெறும் பேச்சுவார்த்தையில் வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி மற்றும் கடல்சார் பாதுகாப்பு குறித்து கவனம் செலுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜனாதிபதி மற்றும் இந்திய துணை ஜனாதிபதிக்கு இடையிலான சந்திப்பு இன்று பிற்பகல் நடைபெறவுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இந்திய ஜனாதிபதி திருமதி திரௌபதி முர்முவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான பன்முக மற்றும் பரஸ்பர நன்மை பயக்கும் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பொலனறுவை மாதுருஓயா தென்கரையில் இடம்பெறும் பாரிய மணல் கடத்தலுக்கு இலங்கை மகாபலி அதிகார சபையின் பாதுகாப்பு படையினரும் போலீசாருமே முழு பொறுப்பு என்று தேசிய மக்கள் சக்தியின் பொலனறுவை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் வீடமைப்பு அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான டி பி சரத் தெரிவித்துள்ளார்.
இராணுவத்தினரால் கூட கடத்தலை தடுக்க முடியாத நிலையில் மாதுரு ஓயா மணல் கடத்தல்காரர்களை கைது செய்து சட்டத்தை அமுல்படுத்த போலீசார் தயக்கம் காட்டினால் குறித்த போலீஸ் அதிகாரிகள் அனைவரையும் ஜனவரி மாதம் முதல் இடமாற்றம் செய்ய தயங்க மாட்டார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். பொலனறுவை மாவட்டத்தில் கஞ்சா, ஹெரோயின், ஐஸ் போதைப் பொருள் மற்றும் கடத்தல்களை ஒடுக்குவதற்கு போலீசார் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். போதைப் பொருளில் ஈடுபடும் தம் தரப்பினர் யாரேனும் இருந்தால் அவர்களை கைது செய்வதில் எந்த தடையும் இல்லை எனவும் பிரதி அமைச்சர் கோரியுள்ளார். குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தை அமுல்படுத்த முடியாத அதிகாரிகள் இருந்தால் அது பற்றி அவருக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் அந்த அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டு சட்ட அமுலாக்க அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். கடந்த பதிமூன்றாம் திகதி பொலனறுவை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் உரையாற்றிய போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். நாங்கள் போலீசாரை நம்பாத காரணத்தினால் மாதுரு ஓயா இராணுவத்தை மணல் சோதனைக்கு அனுப்பினோம். ஆனால் அவர்களால் கூட இந்த கடத்தலை தடுக்க முடியவில்லை. இந்த கடத்தல்காரர்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள். நிறுவனங்களின் தலைவர்களுக்கு நம்மை விட அதிக அதிகாரம் உள்ளது. அந்த கடமையை எழுத்துப்பூர்வமாக செய்ய எங்களால் எந்த தடையும் இல்லை என தெரிவித்திருந்தார்.
இந்த வருடத்தின் நவம்பர் மாதத்திற்கான பெறுமதி சேர் வரி மற்றும் சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி செலுத்துவது தொடர்பான விசேட அறிவிப்பை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வெளியிட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டுக்கான வருமான வரி கணக்கிற்கு அமைய செலுத்தப்பட வேண்டிய வரியை தொடர்ந்து செலுத்தாமல் தவறியிருந்தால் அதை டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள் செலுத்த வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் எந்த ஒரு வரி வகைக்கு அமைவாக செலுத்த வேண்டிய சுய மதிப்பீட்டு வரி, நிலுவை வரி அல்லது ஒப்புக்கொள்ளப்பட்ட கூடுதல் மதிப்பீட்டு வரியை டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு முன்னர் செலுத்தாவிட்டால் அதற்கான அபராத நிவாரணத்தை பெற முடியாது என திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் செலுத்தப்படாத சுய மதிப்பீட்டு வரி மற்றும் வரி நிலுவைகளை வசூலிப்பதற்காக உள்நாட்டு இறைவரி சட்டத்தின்படி கள ஆய்வு பணிகளையும் சட்ட நடவடிக்கைகளையும் தொடங்கியுள்ளதாகவும் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. வரி செலுத்துவோர் தங்களின் நிலுவைத் தொகையை உடனடியாக தீர்ப்பதன் மூலம் தங்கள் இணக்கத்தை உறுதி செய்ய தேவையற்ற சிக்கல்களை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள்.
கடன் மறுசீரமைப்பு விவகாரத்தில் அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டில் செயல்படுகிறது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். படித்தவர்களை மாத்திரம் உள்ளடக்கியதாக பாராளுமன்றத்தை அமைப்போம் என ஜனாதிபதி குறிப்பிட்ட காரணத்தினால் தான் அரசியலுக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காக இல்லாத கல்வி தகமையை பலர் குறிப்பிட்டுள்ளார்கள். எனது கல்வி தகமை தொடர்பில் பலர் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். கடந்த காலங்களிலும் இவ்வாறு குற்றம் சாட்டப்பட்டது. நான் முறையாகவே கல்வி தகமையை பெற்றுக் கொண்டுள்ளேன். சமூக வலைதளங்களில் விமர்சனங்களை முன்வைப்பவர்கள் முறையான வகையில் எனது கல்வி தகமையை சவாலுக்குட்படுத்தினால் அதற்கு சிறந்த முறையில் ஆவணங்களுடன் பதிலளிப்பேன். பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் நாட்டு மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள். தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் முறையாக நிறைவேற்ற வேண்டும். நடைமுறைக்கு சாத்தியமற்ற வாக்குறுதிகளை இந்த அரசாங்கம் மக்களுக்கு வழங்கியது. அதுவே இன்று அரசாங்கத்துக்கு எதிர்வினையாக அமைந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமுல்படுத்திய பொருளாதார கொள்கையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்ந்து அமுல்படுத்துகிறார். குறிப்பாக சர்வதேச நாணய நிதியத்துடனான செயற்திட்டத்தை குறிப்பிட வேண்டும். ஜனாதிபதி எளிமையாக செயற்படுவதால் நாட்டு மக்களுக்கு எந்தவித பயனும் கிடைக்கவில்லை. ஏற்றுக்கொண்ட வரி கொள்கைகளை மறுசீரமைத்தால் மாத்திரமே மக்களுக்கு பயன் கிடைக்கும். கடன் மறுசீரமைப்பு விவகாரத்தில் அரசாங்கம் இரட்டை நிலைப்பாட்டில் செயற்படுகிறது. மக்களுக்கு ஒன்றை குறிப்பிட்டுவிட்டு ரகசியமான முறையில் பிரிதொன்றை செயற்படுத்துகிறது. ஆகவே கடன் மறுசீரமைப்பு விவகாரத்தில் உண்மையான நிலைப்பாட்டை அரசாங்கம் பகிரங்கப்படுத்த வேண்டும் என்றார்.
தனியார் துறையினரால் இறக்குமதி செய்யப்படும் அரிசியின் அளவு நாலாயிரத்தி எண்ணூறு மெட்ரிக் டன்களாக அதிகரித்துள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கடந்த ஒன்பதாம் தேதி முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் இந்த அரிசி தொகை இறக்குமதி செய்யப்பட்டதாக சுங்க ஊடக பேச்சாளர் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் சிவலி அருக்கொட தெரிவித்தார். அதில் மூவாயிரம் மெட்ரிக் டன் நாட்டரிசியும் ஆயிரத்து எண்ணூறு மெட்ரிக் டன் வெள்ளை அரிசியும் உள்ளடங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அரசு வர்த்தக இதர சட்ட கூட்டு தாபனத்தினால் முன்பதிவு செய்யப்பட்டு ஐம்பத்தி இரண்டாயிரம் மெட்ரிக் டன் அரிசியின் முதலாவது ஐயாயிரத்து இருநூறு மெட்ரிக் டன் அரிசி எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி இலங்கைக்கு கிடைக்கப்பெறவுள்ளது. நாடளாவிய ரீதியிலுள்ள சதோச மற்றும் கூட்டுறவு அங்காடி வலையமைப்பினூடாக இந்த அரிசி விற்பனை செய்யப்பட உள்ளது.
முல்லைத்தீவு கொக்குலாய் கர்நாடக பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்றைய தினம் இரவு அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார்.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கண்டி நுவரெலியா பகுதியிலிருந்து தொழில் நிமித்தம் வந்த இருவர் கொக்குழாய் கருநாட்டுக்கேணி பகுதியில் வாடியில் தங்கியிருந்துள்ளனர். நேற்றைய தினம் இரவு குறித்த இருவரும் போதையில் இருந்த நிலையில் வாய்த்தகராறு ஏற்பட்டு பின்னர் கைகலப்பாக மாறியுள்ளது. இந்த நிலையில் நுவரெலியா பிரதேசத்தில் வசிக்கும் குடும்பஸ்தர் கண்டியில் வசிக்கும் மற்ற நபரை அடித்து கொலை செய்துள்ளார்.
குறித்த விடயம் தொடர்பில் கொக்குழாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் மரணமடைந்த நபரை பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். குறித்த சம்பவத்தில் சுந்தரராஜ் எனும் முப்பத்தி எட்டு வயதுடைய கண்டியைச் சேர்ந்த நபரே கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய நுவரெலியா மஸ்கெலியா பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய மற்ற நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொக்குழாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நான்கு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இதன்படி கண்டி, பதுளை, மாத்தளை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கே இவ்வாறு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எல்ல நவனுகுல தொழிற்சாலை பிரிவில் மண்சரிவு ஏற்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக அங்கிருந்து ஆறு குடும்பங்களைச் சேர்ந்து இருபத்தி ஒரு பேர் தற்காலிகமாக பிங்கராவ தமிழ் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெலியத்தை புகையிரத நிலையத்தில் இரண்டு ரயில்கள் மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் தொடர்பில் மூவர் பணியிடை நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நேற்று காலை பெலியத்தவிலிருந்து அனுராதபுரம் நோக்கி செல்லவிருந்த ரஜரட்ட ரஜன ரயில் பெலியத்த புகையிரத நிலையத்தில் தவறான பாதையில் ஓடி சாகரிகா ரயிலுடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக சிறப்பு விசாரணையை ரயில்வே திணைக்களம் ஆரம்பித்துள்ளது. அதன்படி இந்த சம்பவம் தொடர்பாக மூன்று ஊழியர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே துணை பொது மேலாளர் என் ஜே இந்திபொலகே குறிப்பிட்டார். குறித்த ரயில்களுக்கு பதிலாக மாற்று ரயில்களை இயக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.